11th standard maths chapter 1 set relations and functions exercise 1.1ல question number 1. Write the following in roster form. அதாவது பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. Subdivision 1, x less than n, x square less than 121 and x is a prime. எக்ஸுங்கிறது ஒரு ப்ரைம் பகா எண், அதோட எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு வந்து 121ஐ விட குறைவாக இருக்குது. X square less than 121 அப்படிங்கிறத 11 ஸ்கொயர்னு எழுதிப்போம். X square less than 11 square. அப்போ எக்ஸுங்கிறது ரெண்டு பக்கமும் ஸ்கொயரை கேன்சல் பண்ணிட்டோம்னா எக்ஸ் லெஸ் தென் 11. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 11ஐ விட குறைவாக இருக்கணும். 1லேருந்து ஆரம்பித்து எக்ஸட்ரா 10 வரைக்கும், 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற நம்பரை தான் எக்ஸுக்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் இங்கே 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிறதுல ப்ரைம் நம்பரை மட்டும்தான் எடுத்துக்கணும், பகா எண்ணை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏங்கிறது ஒரு செட்டுன்னு எடுத்துப்போம். இதில் இருக்கிற பகா எண்ணை மட்டும் எடுத்து எழுதுவோம். 1ங்கிறது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல, அதனால் 1ஐ விட்டுடுவோம். 2, 3, அடுத்த பகா எண் 5, அதுக்கு அடுத்தது 7, இதுக்கு அடுத்த பகா எண் 11 வரும். ஆனால் நமக்கு 10 வரைக்கும் தான் எழுதணும். இதுதான் answer. Subdivision 2. The set of all positive roots of the equation x minus 1, x plus 1, x square minus 1 is equal to 0. இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ரூட் மிகை எண்ணை மட்டும் எடுத்து பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை எழுதிப்போம். அதாவது x minus 1 is equal to 0, x plus 1 is equal to 0, அப்புறம் x square minus 1 is equal to 0. X is equal to minus 1 அந்த பக்கம் போனால் plus 1, x is equal to plus 1 அந்த பக்கம் போனால் மைனஸ் 1. இதை என்ன செய்யலாம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ங்கிறத எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டோம்னா x minus 1 x plus 1ன்னு இதை பிரிக்கலாம் ஃபார்முலா படி. இதுக்கும் அதே போல் x minus 1 is equal to 0 அல்லது x plus 1 is equal to 0. X is equal to minus 1 அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 1, ப்ளஸ் 1 அந்த பக்கம் போனால் மைனஸ் 1. நமக்கு இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் நம்பரை மட்டும்தான் எழுதணும். இதில் இருக்கிற ப்ளஸ் நம்பர் எதுன்னா 1 மட்டும்தான். அதனால் 1ங்கிறது தான் ஆன்சர். சப்டிவிஷன் 3, x belongs to n, 4x plus 9 less than 52. முதல்ல இங்கே இருக்கிற ஸ்டேட்மெண்ட் எடுத்து எழுதிப்போம். 4x plus 9 less than 52. 4x less than 9 RHS கொண்டு போகிறப்ப ப்ளஸ் 9 மைனஸ் 9 ஆகிடும். இப்போ 4x less than 52லேருந்து 9 கழிச்சோம்னா மீதி என்ன இருக்கும்னா 43.
எக்ஸ் லெஸ் தென் பெருக்கல்ல இருக்கிற 4 அந்த பக்கம் போனால் வகுத்தல்ல வரும். 43 வகுத்தல் 4, அதாவது 4ஆல் வகுத்தா பைத்து நாங் 40, மிச்சம் 3 இருக்குமா, 30. 30 அப்படிங்கிறதுல எத்தனை 4 இருக்கும்னா 7 நாங் 28. 10.7 அப்படின்னு வருது எக்ஸோட மதிப்பு. இதை விட என்னவாக இருக்கணும்னா குறைவாக இருக்கணும். எக்ஸு லெஸ் தென் 10.7. அப்போ 1லேருந்து 10 வரைக்கும் அதுதான் மதிப்பு. ஏ ஈக்குவல் டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுதான் answer. Subdivision 4. X such that x minus 4 by x plus 2 is equal to 3, x belongs to R minus செட்டுக்குள்ளே -2. இதை வந்து பட்டியல் முறை ரோஸ்டர் ஃபார்மில் எழுதணும். முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் x minus 4 by x plus 2 equal to 3. இதை அப்படியே குறுக்க பெருக்கும். எக்ஸ் மைனஸ் 4 அப்படியே வச்சுக்கிட்டு 3 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2, 3 உள்ளார கொண்டு போனோம்னா 3x plus 3 2 6. இங்கே எக்ஸ் மைனஸ் 4 இருக்குது, ஈக்குவல் டு அப்படியே இருக்கட்டும். 3x, இந்த எக்ஸ் அந்த பக்கம் போனால் மைனஸ் எக்ஸ், இங்கே மைனஸ் 4 இருக்குது, இந்த 6 இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் 6. 3xல் ஒரு எக்ஸு போயிடுச்சுன்னா 2x, minus 6 minus 4 minus 10. எக்ஸோட மதிப்பு வேணும் அப்படின்னா 2 இந்த பக்கம் கொண்டு வரணும். பெருக்கல்ல இருக்கிற 2 இந்த பக்கம் வந்தால் வகுத்தல்ல வரும். 10 பை 2ங்கிறது 5, அதாவது மைனஸ் 5 is equal to x. A is equal to set of minus 5. இதுதான் answer. Question number 2. Write the set -1, 1 in set builder form. அதாவது கண கட்டமைப்பு முறை. கணக்கில் கொடுத்துருக்கிற value x is equal to -1, x is equal to +1. -1 இந்த பக்கம் வந்தால் +1 ஆகிடும். அதே போல் +1 இந்த பக்கம் வந்ததுன்னா -1 ஆகிடும். இந்த ரெண்டு வேல்யூவும் பெருக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் 1ஐயும் எக்ஸ் மைனஸ் 1ஐயும் பெருக்குனா இதோட மதிப்பும் 0, இதோட மதிப்பும் 0, 0 into 0 0. A plus b, a minus b, அதாவது a square minus b square. A ஸ்கொயர்னா X square, B ஸ்கொயர்னா 1 square, 1 ஸ்கொயருங்கிறது 1 தான். X square equal to -1 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா +1. Therefore A equal to எக்ஸுங்கிறது 1, 1ங்கிறது என்னென்னா இயல் எண். அதனால் x belongs to இயல் எண், எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர். அதே நேரத்தில் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு என்னென்னா 1ன்னு வரணும். இதுதான் கண கட்டமைப்பு முறை, செட் பில்டர் ஃபார்ம்ங்கிறது. அவ்வளோதான்.
Question number 3. State whether the following sets are finite or infinite. Finite or infinite சொல்லணும். முதல்ல subdivision 1. X belongs to N, x is an even prime number. அதாவது இரட்டை பகா எண் அப்படிங்கிறப்ப நமக்கு இரட்டை பகா எண்ங்கிறது எதுன்னா 2 அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பர் தான் ரெட்டைப்படையில் இருக்கிற பகா எண். ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதனால் இது ஒரு ஃபைனைட். ஒன்றுங்கிறது கவுண்டபிள் தானே, எண்ணிக்கை ஈஸியாக எண்ணிடலாம். எத்தனை இருக்குன்னா 1 இருக்குது. அதனால் இது கவுண்டபிள், அதனால் finite. Subdivision 2. X belongs to N, x is an odd prime number. Odd prime number என்னென்னு பாருங்கள். 1 கிடையாது, 3, 5, 7, 11, 13 அப்படின்னு போயிட்டே இருக்கும். இதனுடைய கடைசி பகாயன் எது, பிரைம் நம்பர் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இது என்னன்னா இன்ஃபைனைட் செட். Subdivision 3. X belongs to Z, x is even and less than 10. எக்ஸுங்கிறது இசட்டில் எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் எக்ஸ் இரட்டை எண், அதோட 10ஐ விட சிறியது. அப்போ எது எது 10ஐ விட சிறியதுங்கிறப்ப இரட்டை எண்கிறதுனால 10க்கு விட குறைவாக இருக்கிற இரட்டை எண் எதுனா 8. அதுக்கு முன்னாடி 6, 4, 2, 0, -2, -4 அப்படியே போயிட்டே இருக்கும். லெஃப்ட் சைடில் மைனஸில் இரட்டை எண் எங்கே முடியும்னே தெரியாது. அதனால் இது ஒரு infinite set. Question number 4. X belongs to R, x is a rational number. We know that set of rational numbers are infinite. அதனால் இது வந்து என்னென்னா இன்ஃபைனைட் செட் தான். Subdivision 5. X belongs to N, x is a rational number. Set of natural numbers are infinite. Natural numbers வந்து இன்ஃபைனைட்டுங்கிறதுனால இங்கே இந்த செட்டு, அதாவது சப்டிவிஷன் 5ங்கிறது இன்ஃபைனைட் செட்டு தான். Question 3 over. Question number 5. Justify the truthness of the statement. An element of a set can never be a subset of itself. முதல்ல A is equal to ஒரு செட் எடுத்துப்போம். 1, 2, 3, 4 and 5. இதில் 2, 3 அப்படிங்கிறது செட்டுக்குள்ளேயே இருக்கிற சப்செட். அது here 2, 3 அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா ஏல இருக்குது. இந்த 2, 3ங்கிறது இதுக்குள்ளே இருக்கிறதுனால, எது ஏங்கிற செட்டுக்குள்ளே இருக்கிறதுனால 2, 3ங்கிறது ஏயில் இருக்கக்கூடிய ஒரு எலமெண்ட், ஒரு உறுப்பு. அதே நேரத்தில் 2, 3 அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சப்செட். எதோட சப்செட்டு? ஏயோட சப்செட். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா 2, 3ங்கிறது எலமெண்ட்டாகவும் இருக்குது, 2, 3ங்கிறது சப்செட்டாகவும் இருக்குது. எதுக்கு? ஏக்கு. ஆனால் கணக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா element of a set can never be a subset of itself. இந்த ஏங்கிறதுக்கு இங்கே இருக்கிற எலமெண்ட்டு எப்பயுமே சப்செட்டாக இருக்காதுன்னு கணக்கில் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்குது. அதனால் கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. Therefore, given statement is not true. அவ்வளோ. Question number 6. If n of P of A, n of P of A அப்படிங்கிறதோட மதிப்பு வந்து 1024. அப்புறம் n of A union B, n of A union B is equal to 15. இன்னொரு value n of P of B is equal to 32. N of P of A is equal to 1024, n of A union B 15, n of P of B 32. அப்படின்னா n of A intersection B கண்டுபிடிக்கணும். முதல்ல இங்கே n of P of Aன்னு இருக்கு இல்லையா, இதை எப்படி எழுதலாம்னா 2 power n of Aன்னு எழுதலாம். 2 power n of A is equal to 1024. இது அதே போல் எப்படி எழுதலாம்னா 2 power P n of B, 2 power n of B, 2 power n of B is equal to 32. 2 power n of A is equal to 1024 அப்படிங்கிறத 2 power 10, 2 into 2 into 10 times போட்டு மல்டிப்ளை பண்ணோம்னா 1024 வரும். அதே போல் இங்கே 2 power n of B, இங்கே 2 power 5, ரெண்டுங்கிறத 5 தடவை போட்டு மல்டிப்ளை பண்ணோம்னா 32ன்னு வரும். 2 2 கேன்சல் ஆகிடுது. N of A is equal to 10, n of B is equal to 5. அப்புறமேலுக்கு n of A union B is equal to 15. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச ஒரு ஃபார்முலா என்னன்னா, we know that N of A union B is equal to n of A plus n of B minus n of A intersection B. இதில் A union B value தெரியும் 15. N of Aங்கிறது 10, n of Bங்கிறது 5, minus n of A intersection B இது தெரியாது, அதனால் அப்படியே எழுதிடுறோம். 15 is equal to 15 minus n of A intersection B. Minus n of A intersection B இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா ப்ளஸ் ஆகிடுது. Is equal to 15 அந்த பக்கம் வந்தால் 15 minus 15 0. இதுதான் இதனுடைய வேல்யூ. இதுதான் கணக்கில் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். Question number 7. If n of A intersection B is equal to 3, n of A union B is equal to 10 அப்படின்னா இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். N of P of A delta B. அதுக்கு முதல்ல A delta B கண்டுபிடிச்சிப்போம். A delta B. A delta Bனா அதுக்கான ஃபார்முலா என்னன்னா A union B n of A union B minus n of A intersection B. A union Bங்கிறது 10, இது 3. A delta B இதனுடைய வேல்யூ என்னன்னா 10 minus 3 7. 10ல் 3 போயிடுச்சுன்னா 7. ஆனால் கணக்கில் நமக்கு கேட்டிருக்கிறது என்னென்னா n of P of A delta B. இந்த மாதிரி வந்தால் நம்ம இதை எப்படி எழுதுவோம்? 2 power n of A delta பின்னு எழுதுவோம் இல்லையா? இப்போ இங்கே 2 power n of A delta பிங்கிறது கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல, இந்த இடத்துல இருக்கிறது n of A delta B, n of A delta B. 2 power 7. 2 power 7னா 2 into 2 இன்ட்டுன்னு 7 தடவை போட்டு பெருக்கணும். பெருக்குனா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னென்னா 128. அவ்வளோதான். Question number 9. Let A and B be two sets such that n of A is 3, n of B 2, அப்புறம் x, 1, y, 2, z, 1 அப்படிங்கிறது எதில் இருக்குன்னா A cross பியில் இருக்குது. Find AB. A மதிப்பு B மதிப்பு, ஏங்கிற செட்டு பிங்கிற செட்டு கண்டுபிடிக்கணும். இதில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஒய் இசட் எல்லாமே என்னென்னா டிஸ்டிங்க்ட், எல்லாமே ஈக்குவல் கிடையாது, வேறு வேறு நம்பர். எக்ஸ் ஒய் இசட்டுங்கிறது வேறு வேறு மதிப்பு இருக்கிறது. Right. N of A 3, n of B 2, இது கணக்கில் கொடுத்துருக்காங்க.
N of A, ஏயில் எத்தனை உறுப்பு இருக்குன்னா 3 உறுப்பு இருக்குது. அப்போ ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 3, அது அப்படியே இருக்கட்டும். அதே போல் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 2, பியில் 2 தான் இருக்குது. இப்போ கணக்கில் வந்து ஏ கிராஸ் பி, இந்த ஏயையும் பியையும் பெருக்குனா கிடைக்கிறது தான் இந்த 3 உறுப்புகள். இந்த இதில் இருக்கிற உறுப்பு இதில் இருக்கிற உறுப்பை பெருக்குனா கிடைக்கிறது இது. அப்போ இதுலேருந்து நமக்கு 3 உறுப்பு எதில் இருக்குன்னு பாருங்கள். எக்ஸு ஒய் இசட் அப்படிங்கிறது தான் 3 உறுப்பு. அது எதில் வரும்னா ஏல வரும். அப்புறம் 1 2 1 அப்படிங்கிறதுல 1 1ங்கிறது ஒரே ஒரு நம்பர் தான். அதனால் 1 2 அப்படிங்கிறது எதில் வரும்னா பியில் வரும். அவ்வளோதான். Question number 10. A cross A has 16 element. 16 உறுப்பு இருக்குது ஏ கிராஸ் ஏயில். அது என்ன அமைப்பில் இருக்குது எஸ் அப்படின்னா A comma B belongs to A cross A. A cross ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் ஏபி அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. இதில் ஏங்கிறது பியை விட சிறிய எண். இங்கே இருக்கிற ஏங்கிறது பியை விட சின்ன நம்பராக இருக்கும். மொத்தம் 16 உறுப்புகள் இருக்குல்ல, அந்த 16 உறுப்பில் ஏங்கிறது பியை விட சின்னது. இங்கே சின்ன நம்பர் இருக்கும், இங்கே பெரிய நம்பர் இருக்கும். அதே போல் 16 எண்கள் மொத்தம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய 2 எண்கள் கொடுத்துருக்காங்க. -1, 2, 0, 1ங்கிறது 2 நம்பர். மீதி எத்தனை நம்பர் இருக்கோ அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல n of A cross A equal to 16. A cross ஏயை பெருக்குன்னா மொத்தம் எத்தனை உறுப்பு வரும்னா 16 உறுப்பு வரும். என் ஆஃப் ஏ கிராஸ் ஏன்னா எப்படி எழுதுவோம்? N of A into n of A. இது எவ்வளோன்னா 16. 4 இன்ட்டு 4. என் ஆஃப் ஏங்கிறது எவ்வளோ வரும்? 4. அதாவது ஏயில் எத்தனை உறுப்பு இருக்கும்னா 4 உறுப்பு இருக்கும். ஆனால் கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? -1, 2 அண்டு 0, 1. இது வந்து என்னென்னா எலமெண்ட்ஸ் ஆஃப் எஸ். எஸ்ஸில் இருக்கக்கூடிய 2 உறுப்புகள் இது. எஸ்ஸுங்கிறது A comma B belongs to A cross A such that A less than B. இது கணக்கில் கொடுத்துருக்கிறது. இந்த 2 உறுப்பு இருக்கு இல்லையா, இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 4 கண்டுபிடிச்சிடறோம். எது எது? -1, 0, 1, 2. இதில் இருக்கக்கூடிய இந்த 4 நம்பரும் தான் ஏயில் இருக்கக்கூடிய 4 உறுப்புகள். நம்ம என்ன செய்கிறோம்? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கிறோம். ஏ கிராஸ் ஏன்னா இதையே 2 தடவை எடுத்து எழுதுறோம். -1 0 1 2, -1 0 1 2.
மைனஸ் ஒன்றால் இந்த நாலுத்தையும் பெருக்கிறோம். -1 -1 -1 0 -1 1 -1 2. -1ஆல் 4 பெருக்கியாச்சு. அடுத்து 0வால் இந்த நாலுத்தையும் பெருக்கிறோம். 0, -1 0, 0 0, 1 0, 2. அடுத்தது 1ஆல் நாலுத்தையும் பெருக்கிறோம். 1 -1 1 0 1 1 1 2. கடைசியாக 2ஆல் நாலுத்தையும் பெருக்கிறோம். 2 -1 2 0 2 1 2 2. கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ லெஸ் தென் பி, இங்கே இருக்கிற நம்பரை விட இங்கே இருக்கிறது பெரிய எண்ணாக இருக்கணும், இந்த இடத்துல இருக்கிறது பெரிய நம்பராக இருக்கணும். அப்போ பார்த்தோம்னா இதை விட இது பெருசாக இருக்கணும்னா இல்லை, இதை விட இது பெருசு. ஆமாம், -1 விட பெருசு. முதல் வரிசையில் -1 விட இது சமமாக இருக்கிறதுனால இது கிடையாது. -1 விட இது சிறிய எண், அதனால் உண்டு. -1 விட இது சின்னது, உண்டு, இதுவும் உண்டு. அடுத்த இந்த வரிசையில் எடுத்துக்கிட்டோம்னா 0 விட சிறியது, 0 0 இதுவும் கிடையாது. ஆனால் 0 விட இது பெரிய எண், இது உண்டு. 0 விட இது பெரிய எண், இதுவும் உண்டு. அடுத்தது இங்கே 1 விட சிறிய எண், இது கிடையாது. 1 விட சிறியது, இதுவும் கிடையாது. 1 1 சமமாக இருக்குது, அதனால் அதுவும் கிடையாது. 1 விட பெரியது, இது உண்டு. அடுத்தது இங்கே 2 விட சிறியது, 2 விட சிறியது, 2 விட சிறியது, ரெண்டும் ரெண்டும் சமம், அதனால் இந்த 4 உறுப்பும் கிடையாது. Remaining elements of S are -1 0 -1 1 0, 2 1, 2. இங்கே குறிச்சிருக்கிறதுல மொத்தம் 4 நம்பர் தான். இங்கே ஏற்கனவே 2 கணக்கில் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் அதை விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும்தான் எழுதியிருக்கோம் இங்கே, அவ்வளோதான்.